Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 4ஆம் பாகம் 8ஆம் அத்தியாயம், கவிகளின் தன்மான உணர்ச்சி. அரசருக்கும் மேலே. மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. இப்படி அவ்வை பாட்டி சொல்லியிருக்கிறாள். அப்படி சொல்ல அவளுக்கு ரொம்ப உரிமை உண்டு. அவளுக்கு சென்ற இடமெல்லாம் ஒரே சிறப்பாக, போகிற இடங்களிலெல்லாம் ஒரே புகழாகத்தான் இருந்தது. மன்னர்களுக்கு மேலே அவள்தான் கொடி கட்டி பறந்தாள். சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் 3 பேருமே அவள் ஒன்று சொல்லிவிட்டால் அதை ரொம்பவும் மரியாதையோடு கேட்டுக்கொண்டார்கள். கவிகளை ரொம்பவும் ஆதரித்த பாரிவள்ளல் காலமாகி அவனுடைய 2 பெண்கள் அனாதையாக நின்றபோது அவ்வைதான் மிகவும் நன்றியறிதலோடு அவர்களுக்கு வரன் தேடி கல்யாணம் பண்ணி வைத்தாள். அந்த கல்யாணத்துக்கு அவள் அழைப்போலை இன்விடேஷன் அனுப்பினாள் என்பதற்காக மூவேந்தர்களுமே வந்து விட்டார்கள். பரஸ்பரம் குஸ்தி போட்டுக் கொள்பவர்களானாலும் அவ்வையின் அழைப்பை தட்டப்படாது என்றே வந்து அப்படி 3 பேரும் ஒன்று சேர்ந்ததை பார்த்தவுடன் அவள் ரொம்பவும் சந்தோஷம் அடைந்தாள். இரு பிறப்பாளர்களான பிராமணர்கள் வளர்க்கிற கார்கபத்தியம், ஆகவனீயம், தட்சிணாக்னி என்ற திரேதாக்னி முத்தி மாதிரி அல்லவா நீங்கள் மூவரும் ஒரே இடத்தில் சேர்ந்து ஜொலிக்கிறீர்கள் என்று பாடினாளாம். புறநானூற்றிலே அந்த பாட்டு இருக்கிறது. ஒன்று புரிந்து அடங்கிய இரு பிறப்பாளர் முத்தி புரைய காண்தக இருந்த கொற்ற வெண்குடை கொடித்தேர் வேந்தீர். பொம்மநாட்டி அதிலும் கிளவி கூழுக்கு பாடுவது என்று அத்தனை எளிமையாக இருந்தவள் அவ்வை. ஆனாலும் ராஜாக்களும் அவள் சொல்வதை பயபக்தியோடு கேட்டுக்கொண்டார்கள் என்றால் அதற்கு காரணம் அவள் கற்றவளாய் இருந்ததுதான். கவிகள், பாவனர்கள் என்பவர்கள் ரொம்பவும் கற்றறிந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் ராஜாவுக்கு மேலே சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற்றிருந்தார்கள். இப்படி தங்களுக்கு இருக்கிற சிறப்பை அவர்கள் நன்றாக தெரிந்து கொண்டிருந்தார்கள். அதனாலேயே ஒரு ராஜாவுக்கு கூட தாங்கள் சலாம் போட வேண்டியதில்லை என்பதாக ரொம்பவும் மானம், ரோஷம், தைரியம் உள்ளவர்களாக இருந்தார்கள். இப்படி அவர்கள் இருந்ததற்கு அந்த கிழவி பாட்டி மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்று தைரியமாக பாடி பிரச்சாரம் பண்ணியதே பெரிய சான்று. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மகான் கவி வித்தியாசம்.
ரொம்பவும் ஞானியாக பக்திமானாக ஆகிற போது மானாவமானம், துவேச ரோஷங்கள் இருக்காது, இருக்கப்படாது. ஆனாலும் கவிகளை அப்படிப்பட்ட மகான்கள் கோஷ்டியிலே வைப்பதற்கில்லை. சாதாரண ஜனங்களை விட கவிகள் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள். அழகு, அதிகாரம், சொத்து முதலியவற்றால் பெரியவர்களாய் இருப்பவர்களை விடவும் கூட கற்றறிந்த கவிவாணர்கள் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள்தான். என்றாலும் லோகம், லோக வாழ்க்கை வேண்டாமென்று பாரமார்த்திகமாக போய்விட்ட பக்தர்களோடு ஞானிகளோடு அவர்களை சொல்வதற்கில்லை. மகா பக்திமான்களிலும் பரம ஞானிகளிலும் கூட உத்தமமான கவிகளாக ரொம்ப பேர் இருந்திருக்கிறார்கள். வேத ரிஷிகளிலிருந்து ஆரம்பித்து வால்மீகி, வியாசர், அப்புறம் நம் ஆச்சாரியால், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், வேதாந்த தேசிகர், இன்னும் ஞானதேவ், துளசிதாஸ், புரந்தரதாஸ், போதனா என்று நம் தேசத்தில் ஆத்மீகமாக மிகவும் உயர்வை பெற்றவர்களே மகா கவிகளாகவும் இருந்திருக்கிறார்கள். நான் ரிஷி, காவியம் குர்வதே, அதாவது ரிஷியாக இருப்பவனை தவிர இன்னொருத்தனால் காவியம் பண்ண முடியாது என்றே வசனம் இருக்கிறது. வேதத்தில் கவி என்றாலே ரிஷி என்றுதான் அர்த்தம். கவிக்கு லட்சணம் சொல்லும்போது கிராந்த தர்ஷி என்று சொல்லியிருக்கிறது. அதாவது சகல சத்தியத்தையும் தெரிந்து கொள்கிற திறமை வாய்ந்தவனே கவி என்று அர்த்தம். அதற்கேற்ப நம் தேசத்து மகான்களெல்லாம் கவிகளாக இருந்திருக்கிறார்கள். நான் இங்கே அவர்களை சொல்ல வரவில்லை. அந்த ஆதி வேத இதிகாச காலத்துக்கப்புறம் காவியம் இலக்கியம் படைப்பதே வாழ்க்கையாக கொண்டிருந்தவர்களைத்தான் சொல்ல வந்தேன். கவி, இலக்கிய சிருஷ்டிகர்த்தா என்பதாகவே முக்கியமாக நினைக்கப்படுபவர்களை பற்றி சொல்ல வந்தேன். அக்காலங்களில் ராஜாதான் கலைகளை ரொம்பவும் ஆதரித்து கலைகளை சம்மானிக்கிற பேற்றனாக இருந்தான். அதனால் ராஜ சதசில் இடம்பெற வேண்டும். ராஜாவிடமிருந்து அக்ஷர லட்சம் என்கிற மாதிரியாக யதேஷ்டமான சம்பாவனை பெற வேண்டும் என்கிற ஆசையில் ராஜாவை ரொம்பவும் ஸ்துதி பாடிய கவிகளும் வித்வான்களும் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் ஸ்வய மரியாதைக்கு குறைவாக இருக்கிறது என்னும்போது ராஜாவும் கெட்டான், ராஜ சதசும் கெட்டது என்று உதறிவிட்டு போன கவிகளும் இருந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ரொம்பவும் நெருக்கத்தோடு சுவாதீனமாக பழகின ராஜாவையே கூட எடுத்தெறிந்து விட்டு போன சுவாதந்திரிய உணர்வு படைத்த கவிகளும் இருந்திருக்கிறார்கள். சமஸ்கிருத கவிகளில் பிரதம ஸ்தானம் வகிக்கும் காளிதாசன், தமிழ் கவிஞர்களில் முதலிடம் பெற்ற கம்பர் ஆகிய இரண்டு பேர் விஷயத்திலுமே இப்படி நடந்திருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மன்னனை பொருட்படுத்தாத மகான்கள். மகான்கள் ராஜசதஸ் வேண்டாம் என்று ஒதுக்கினால் அதில் ரொம்ப ஆச்சரியப்படும்படியாக எதுவும் இல்லை. ராஜாவே கூப்பிடுகிறான், அதனாலே எத்தனையோ பேரும் புகழும் பெறலாம் என்னும்போது அந்த வச்சியத்துக்கு ஆட்படாமல் அவர்கள் இருந்ததற்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும் தான். இப்படி தியாகையர்வாள் சரபோஜி ராஜா கூப்பிட்ட போது ராஜாவுடைய நிதி லௌக்கியம் தருமா, ராமனுடைய சந்நிதி சௌக்கியம் தருமா என்று பாடினதை எல்லாரும் கொண்டாடி சொல்கிறோம். இப்படியே இன்னும் அநேக மகான்களும் ஈஸ்வரனை தவிர ராஜா கீச்சா யாரை பற்றியும் பாடுவதில்லை என்ற தங்கள் அபிப்பிராயத்தை வெளியிட்டு சொல்லியிருக்கிறார்கள். வாய்க்கொண்டு மானிடம் பாட வந்த கவியேன் அல்லேன் என்று நம்மாழ்வார் சொல்லியிருக்கிறார். புலவர்களை எல்லாம் பார்த்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவனையும் இவனையும் எதற்காக பாடுகிறீர்கள், சிவனையே பாடுங்கள் என்று அறிவுறுத்தி ஒரு முழு பதிகமே பாடியிருக்கிறார். கொடுக்கிலாதானை ஏன் பாரிவள்ளல் என்று புகழ வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். சைவத்தை அப்பர் சுவாமிகள் பரப்புகிறாரே என்று கோபம் கொண்டு அப்போது ஜைன மதத்திலிருந்த மகேந்திரவர்ம பல்லவன் அவரை தண்டிப்பதற்காக ஆள் அனுப்பிய போது அவர் நாமார்க்கும் குடியல்லோம் பாடியதை விட மகான்களான கவிகளின் தீரத்துக்கு திருஷ்டாந்தம் இல்லை. பக்தி ஞானங்கள் போலவே பாண்டித்யத்திலும் சிறந்து விளங்கிய வேறே பல மகான்களும் ராஜாவின் ஆஸ்தான வித்வான்களாயிருப்பதை திருண மாத்திரமாக உதறி இருக்கிறார்கள். ஆஸ்தான வித்வானாக மட்டுமில்லாமல் திருமலை நாயக்கருக்கு முக்கிய மந்திரியாகவே இருந்தார் நீலகண்ட தீட்சிதர். அவர் ஒரு சமயம் நாயகரின் தகாத சந்தேகத்திற்கு ஆளானபடியால் அப்புறம் அவர் நாயக்கர் தரப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு கொண்டும் கூட போதும் ராஜசேவகம் என்று மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு தாம் பாட்டுக்கு ஒதுக்குப்புறமான ஒரு கிராமத்துக்கு போய் பரம வைதிகமாக வாழ்க்கை நடத்த ஆரம்பித்து விட்டார். இனிமேல் தம்முடைய வம்சத்திலேயே எவரும் ராஜ சேவகத்துக்கு போகப்படாது என்றும் அவர் சொல்லிவிட்டதாக சொல்வார்கள். முடிவிலே சந்நியாசமே வாங்கி கொண்டார். வேதாந்த தேசிகரை பற்றி கூட இப்படி சொல்கிறார்கள். விஜயநகர சாம்ராஜ்யம் ஸ்தாபிதமானதற்கு காரணமாய் இருந்தவர் வித்யாரண்ய சுவாமிகள். அவர் பேரிலேயே அவருடைய சிஷ்யர்களான ஹரிஹர புக்க சகோதரர்கள் வித்யநகரம் என்று ஏற்படுத்திய சாம்ராஜ்யம்தான் விஜயநகரம் என்று தெரிந்துவிட்டது. அவர் பரம அத்வைதி. ஸ்ரீ சங்கர மடத்து பீடத்திலேயே இருந்த அத்வைத ஆச்சாரியார். அசாதாரணமான பாண்டித்யம் பெற்றவர். கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்றபடி அவர் தேசிகரிடம் மதிப்பு கொண்டிருந்தார். இத்தனைக்கும் தேசிகர் அத்வைதத்தை காரசாரமாக கண்டித்த வைஷ்ணவ ஆச்சாரிய புருஷர். யாரானாலும் அவர்களுடைய புலமையை போற்றி கௌரவிக்க வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர் வித்யாரண்யர். அவர் விஜயநகர ராஜ்யத்துக்கு ராஜகுருவாக இருந்ததால் அந்த ஆஸ்தானத்துக்கு வந்து அலங்கரிக்கும்படியாக தேசிகருக்கு அழைப்பு அனுப்பினார். ஆனால் தேசிகர் தமக்கெதற்கு ராஜ சதஸ் என்று அதை மறுதளித்து விட்டார். அப்படி அவர் அனுப்பிய பதில்தான் வைராகிய பஞ்சகம் என்ற 5 ஸ்லோகங்கள் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட பெரியவர்கள் மகான்கள் என்ற கணக்கிலே சேர்க்கப்பட வேண்டியவர்கள். பட்டம், பதவி, ராஜாவின் பகுமானம் ஆகியவற்றை வேண்டாமென்று உதாசீனம் செய்தது போற்றத்தக்கதுதான் என்றாலும் இதை நாம் விசேஷமாக ஆச்சரியப்பட்டு கொண்டாடுவதற்கில்லை. கவிகள் என்றே லோக வாழ்க்கையை ரசித்து நடத்தி கொண்டிருந்தவர்களும் கூட ஆஸ்தான கவி என்ற விருது வேண்டாம் என்று ஒதுங்கியதாக உள்ள எடுத்துக்காட்டுக்கள் தான் நாம் ஆச்சரியப்பட்டு கொண்டாட வேண்டியவை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.